அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஜீசஸ் லவ்விங் மினி சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுமாய் பதிலை தேடி மூலமாய் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, 6.4.2025 மற்றும் 9.4.2025 கேட்கப்பட்ட 10 10 20 கேள்விக்கான பதில்கள் நான் கூற இருக்கிறேன். யோவான் 1ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியில் உள்ள 10 கேள்விகள் ஆன பதில்கள். ஒன்றாம் கேள்விக்கான பதில் அந்திரேயா, 1ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் கிறிஸ்து, 1ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் சீமோன், 1ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் பேதுரு, 1ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் பிலிப்புவை, 1ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் பெட்சேயாத், 1ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் இயேசு, 1ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் இயேசு, 1ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் நாத்தான்வேல், 1ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். 10ஆம் கேள்விக்கான பதில் பிலிப்புவை நாத்தான்வேலிடம், 1ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். பிரியமானவர்களே, 9.4.2025 யோவான் 1ஆம் அதிகாரத்தின் முடிவு மற்றும் யோவான் 2ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியில் உள்ள கேள்விகளுக்கு உள்ள பதில்களை நான் கூறியிருக்கிறேன். யோவான் 1ஆம் அதிகாரத்தில் முடிவில் உள்ள 5 கேள்விகளுக்கான பதில்கள். ஒன்றாம் கேள்விக்கான பதில் நாத்தான்வேல், 1ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் நாத்தான்வேல் இயேசுவிடம், 1ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் நாத்தான்வேல், 1ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் இயேசு நாத்தான்வேலிடம், 1ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் தேவதூதர்கள், 1ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். யோவான் 2ஆம் அதிகாரத்தின் துவக்கத்தில் உள்ள 5 கேள்விகள். ஆறாம் கேள்விக்கான பதில் கல்யாணம், 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் இயேசுவும் அவருடைய சீஷர்களும், 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் திராட்சை ரசம், 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் இயேசுவின் தாய் இயேசுவிடம், 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். 10ஆம் கேள்விக்கான பதில் இயேசு, 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பிரியமானவர்களை, மீண்டும் அடுத்த 10 கேள்விகளை உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.